வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
யமதர்மராஜாவும் சனீஸ்வர பகவானும் பிறந்த ஸ்தலமான திருவாரூர் மாவட்டம் திருக்கொடியலூர் அகத்தீஸ்வரர் கோவிலில் செப்டம்பர் 11ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. விழாவையொட்டி அறநிலையத்துறை சார்பில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கோவிலில் நடைபெற்ற புனரமைக்கும் பணிகள் நிறைவடைந்தன. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பாரம்பரியமாக நடைபெறும் பனை மரத்தால் நடப்படும் பந்தக்கால் நடும் முகூர்த்தம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. பந்தக்காலிற்கு சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் முழங்க பால், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காட்டினர். இதில் திரளானோர் சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை திருவொற்றியூரில் பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவில் உள்ளது. கோவிலில் 63 நாயன்மார்கள் அருள் பாலிக்கின்றனர். இன்று ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தை முன்னிட்டு 63 நாயன்மார்களுள் இருவரான அதிபத்தர் நாயனார் மற்றும் புகழ்துணை நாயனார் குருபூஜை நடைபெற்றது. இதை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். புஷ்ப அலங்காரத்தில் தூபதீப ஆராதனை காட்டப்பட்டது. சிவ சிவ கோஷம் முழங்க பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து மனமுருகினர்.